சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நேற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். அப்போது கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, கருணாநிதியின் அரசியல் தனிமனித வாழ்க்கையை பிரித்து பார்க்கும் பக்குவம் பாஜகவுக்கு உள்ளது. நூறு ஆண்டுகளை கடந்த ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதருக்கு மத்திய அரசு சார்பாக நாம் மரியாதை செலுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில்தான் ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினி அலாட் கொடுத்துள்ளார். திமுக அரியணை உதயநிதிக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என்பதை நடிகர் ரஜினி சுட்டிக்காட்டியுள்ளார். ரஜினி அவரது பாணியில் முதலமைச்சரிடம் மறைமுகமாக கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை விட வேறு வாய்ப்பே இல்லை. எனவே திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் சரியான தருணம் என கூறினார். திமுகவுடன் பாஜக எப்போதும் கூட்டணி வைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்று சக்தியாக பாஜக நிரூபித்துள்ளது. நமக்கு திமுக அதிமுக இருவருமே எதிரிகள் தான். இரண்டு திராவிட கட்சிகளை அகற்றவே என்னை மாநில தலைவராக மத்திய தலைமை நியமித்துள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். பிட்டிங் ஏஜென்டாக பார்ப்பவராக டெண்டர் முறைவிடும் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கட்சி மாறியுள்ளதாக விமர்சித்த அண்ணாமலை, விவசாயியின் மகனான எனது நேர்மை நாணயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். எவரோ ஒருவரின் காலில் தவழ்ந்து பதவியை பறித்த தற்குறி எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேச தகுதி இல்லை என காட்டமாக விமர்சனம் செய்தார். அதிமுக ஆட்சி காலத்தின் போது மாதம் மாதம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணத்தை கொடுத்து நாற்காலியை காப்பாற்றிய எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேசக்கூடாது என அண்ணாமலை கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.